ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்றைக்கி சிம்பிளாக ஒரு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது இது ஹோட்டல் டேஸ்ட் மாதிரியே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன சின்ன டிப்ஸ்லாம் இருக்கும், நீங்கள் பார்த்து கரெக்டாக செஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா குருமாவுக்கு நான் வந்து தேங்காய், கொஞ்சமாக கடலை சேர்க்குறேன். கடலை விருப்பம் இல்லாதவங்க முந்திரி இருந்தால் கூட ஒரு ரெண்டு முந்திரி போட்டுக்கோங்க. அது எதுக்காகனா கொஞ்சம் திக்காக இருக்கும், நல்லாவும் இருக்கும் குருமா. கொஞ்சம் பாருங்கள், பட்டை ஏலக்காய், சாரி கிராம்பு, பட்டை கிராம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க இதுலேயே. அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா கண்டிப்பாக குருமாவுக்கு காரம் பிடிக்காதவங்க காரம் இல்லாத மிளகாயே போட்டுக்கோங்க. இது நான் ரொம்ப காரம், அதனால் ரொம்ப மூணே குட்டி மிளகா போடுறேன். இவ்வளோ தான் அரைக்கிறதுக்கு, இவ்வளோ தான். இதில் ஏலக்காய் கொஞ்சம் போடணும். அவ்வளோதாங்க, இது மட்டும் அரைச்சிக்கலாம். இன்னொன்று பாருங்கள், தக்காளி எப்போவுமே குருமாவுக்கு ரொம்ப கம்மியாக போடணும். அதிகமாக போட்டோமா அந்த குருமா டேஸ்ட்டே மாறிடும். அதனால் தக்காளி ரொம்ப கம்மியாக போட்டுக்கணும். நான் இப்போ ரெண்டு தக்காளி தான் எடுத்திருக்கேன். நான் இதெல்லாம் அரைச்சிக்க தான் போகிறேன். இப்போ பா அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம் பாருங்கள். வெங்காயம் நிறையவே நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடையில் வாங்கி போட்டோம்னா அது டேஸ்ட்டே இருக்காது, அது வாசனை ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம அரைச்சது தான் நல்லா வாசனையாக இருக்கும். இது ஒரு மாதம் ஆனாலும் அரைச்சி வச்சிட்டோம்னா காஞ்சி தான் போகுமே தவிர கெடாது. ஆனால் கடையில் வாங்குறது அப்படி கிடையாது. அது வரும்போதே வாசனையே நல்லா இருக்காது. குழம்பு இது மாதிரி அரைச்சி போட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும். சன்னா மசாலாவும் உருளைக்கிழங்கையும் நல்லா நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் குழையிற மாதிரி இருக்கணும், அப்போ தான் குருமா கொஞ்சம் நல்லா திக்காக வரும். பாருங்கள், நாலு விசில் விட்டு எடுத்துருக்கேன். இது ஒன்று பாதியாக கொஞ்சம் மசிச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா இப்படி மசித்து எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி மசிச்சுக்கணும். ஒன்று ரெண்டு முழுசாக இருக்கணும், ஒன்று ரெண்டு பாருங்கள் உருளைக்கிழங்குலாம் இருந்ததே தெரியாது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம இது வந்து இட்லிக்கு செய்கிறோம், அதனால் கொஞ்சம் நல்லா மசிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதெல்லாம் அரைச்சி தக்காளி தேங்காய் அதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், பிரிஞ்சி இலை, இந்த ஸ்டார் பூ, ஏலக்காய் இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். இதெல்லாம் வெங்காயம் போட்டுக்கலாம்.
பாருங்கள், இது கண்ணாடி பதமும் இல்லை, பிரியாணிக்கு நல்லா நம்ம ப்ரௌன் கலரில் வதக்குவோம் அந்த மாதிரியும் இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், இந்த பதம் தான் வதங்கினா சரி. இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு விழுது நல்லாவே போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எவ்வளோ போடுறோமோ அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமாகவும் போடக்கூடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுது வந்து ஊற்றிக்கலாம். மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா தனியா கொத்தமல்லி தூள். அடுத்தது பார்த்திங்கன்னா கரம் மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கம்மியாக போடுங்க. அரைக்கும் போது ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்றோம்னா ஒரு டீஸ்பூன் போட்டால் கூட போதும். எல்லா மசாலாவும் கரம் மசாலா தூள் போட்டிருக்கோம், இதில் மிளகாத்தூள் போட்டிருக்கோம், கொத்தமல்லி தூள் போட்டிருக்கோம். இது போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக அந்த தண்ணி, இந்த த மசாலா அரைச்சதுலேயே தண்ணி அலசி கொஞ்சம் ஊற்றிருக்கோம். இந்த முக்கியமானது இப்போ என்னென்னா, நம்ம கொஞ்சம் தயிர் சேர்க்க போகிறோம். இந்த தயிர் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சமாக சேருங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, அப்புறம் புளிப்பாயிடும். அது தயிர் பாருங்கள், நம்ம தயிர் போட்ட உடனே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்க. நம்ம இன்னும் அந்த எதுவுமே சேர்க்கல பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக இருக்குது, எவ்வளோ குருமா இருக்குது பாருங்கள். ஆமாம், இது பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இப்படியே நல்லா கொதிக்கட்டும். இப்போ தயிர் ஊற்றிருக்கோம், நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதுமாரி வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மசாலாவை வந்து அதில் கொட்ட போகிறோம். நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் வைக்கணும்னா ஒரு ரெண்டு மூணு விஷயந்தான் இதில் அவங்க ஆட் பண்ணுவாங்க. ஒன்று கசகசா ஊற வச்சு அதை ஆட் பண்ணுவாங்க, இல்லைன்னா முந்திரி, இல்லைன்னா கொஞ்சம் தயிர். கடல மட்டும் கொஞ்சமாக தான் போடணும் எப்போவுமே. முந்திரி போட்டாலும் அப்படி தான். ஏன்னா திக் அந்த திக்னஸ் அதிகமாகி கடல போட்டோம்னா அது குழம்பு வேறு மாதிரி ஆக்கிடும். அது ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்றோன்னா ஒரு டீஸ்பூன் கடல சேர்த்தா போதும் அந்த அரைக்கிறதுல. முந்திரி ஒரு நாலு முந்திரி போட்டுக்கலாம், இல்லை ரெண்டு முந்திரி கூட போட்டுக்கலாம். திக்னஸ்க்காக டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும் முந்திரி. நான் வந்து கடல தான் போட்டு வைக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா எண்ணெய் மேலே வரட்டும், அதுக்கப்புறம் இந்த மசாலா ஊற்றிடலாம். பாருங்கள், எண்ணெய் ஃபுல்லாக மேலே வந்துடுச்சிங்களா. இப்போ நம்ம இந்த மசாலாவை கொட்ட போகிறோம்.
நான் ஆல்ரெடி சுண்டலில் உப்பு போட்டுட்டேன். அதனால் லாஸ்ட்டாக உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கலாம். சுண்டல் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். குருமா கொதிக்கட்டும், அப்புறம் எப்படி திக்காகுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குருமா பாருங்கள், எண்ணெய் ஃபுல்லாக சைடில் வந்துடுச்சு. அது நல்லா திக்காக இருக்குது. நாங்கள் டேஸ்ட் பார்த்துட்டோம், செம்மையாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் விட்டோம்னாவே அது இன்னும் திக்காயிடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக இட்லிக்கு தான்றதால கொஞ்சம் நான் லைட்டாக ரொம்ப திக்காக இல்லாமல் சப்பாத்திக்குன்னா கொஞ்சம் நல்லா திக்காக இருந்தால் நல்லாயிருக்குங்க. இதுக்கு இட்லிக்கு கொஞ்சம் ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப கிரேவி மாதிரி இருக்காது, குருமா மாதிரி இருக்கும். ஏன்னா ஆறுனா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகும். அதனால் அவ்வளோதாங்க, குருமா ரெடி ஆயிடுச்சு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இட்லி நல்லா சூடாக எடுத்து வச்சுட்டு அது மேலே நல்லா கொஞ்சம் இந்த குருமா ஊற்றி செம்மையாக இருக்குங்க. ஆவி பறக்குது பாருங்க, கேமரா மூடி செம்மையாக இருக்குதுங்க. வாசனை கறி குழம்பு வாசனை அடிக்குது. நீங்களும் குருமா செஞ்சு சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வேறு ஏதாவது ஆட் பண்ண இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.